Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கான இரண்டாவது டாஸ்க்கை தான் கட்டுறானுங்க. இந்த டாஸ்கோட பேர் வந்து முயல் மேக்ஸ் அப்படிங்கிறது. அதாவது ஆக்டிவிட்டி ஏரியால ஸ்னேக் லேடர் மாதிரியே நிறைய கட்டங்கள் போடப்பட்டிருக்கு. அந்த கட்டத்துக்குள்ள போட்டியாளர்கள் நிக்கிறாங்க. ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் ஒவ்வொரு கார்டு கொடுக்கப்படுது. அந்த கார்டுல என்ன எழுதி இருக்கோ அவங்க வந்து அந்த கார்டை வேற ஒரு ஆளுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி போகுதுங்க. அதாவது பிடிச்சவங்க வந்து 2 பாயிண்ட் முன்னேற மாதிரி, பிடிக்காதவங்கன்னா பின்னாடி போற மாதிரி, இல்லைன்னா எவிக்ட் ஆற மாதிரி, இப்படி எல்லாம் கார்டு இருக்குது. இந்த promo வை பொறுத்தளவுல ரவீனாவுக்கு ஒரு நபரை எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு கார்டு கிடைக்குது. ரவீனாவை பொறுத்தளவுல நேத்து அவளை அவுட் பண்ண மாயா, பூர்ணிமா இந்த 2 பேர்ல இருந்து ஒரு நபரை வெளியேத்துவா அப்படிங்கறத நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அவளும் அதே தான் கேக்குறா, நேத்து யாருப்பா என்ன எவிக்ட் பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. மாயாவும் பூர்ணிமாவும் கையை தூக்குறாங்க. ஆனா இந்த விஷபாட்டில பொறுத்தளவுல விஷ்ணு அவுட் பண்றா. உண்மையாவே ரவீனாவை பொறுத்தளவுல மணிக்கு சப்போர்ட் பண்றேன், மணிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல மாயாவோட கூட்டணியில தான் இருக்குடா அப்படிங்கறது நமக்கு முதல்ல இருந்தே தெரியுங்க. ஜாக்பாட் டாஸ்க்லயுமே தினேஷை எப்படி அவுட் பண்ணா அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். அவளை பொறுத்தளவுல அந்த குள்ளநரி கூட்டத்துக்கு ஆதரவா தான் எல்லா முடிவையும் எடுப்பா. என்னதான் குள்ளநரி கூட்டம் இவளை அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் இவளை அவுட் பண்ணாலும் இவளை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா மேல ஒரு அனுதாபம் உண்டு. அந்த வகையில இந்த விஷப்பாட்டுல பொறுத்தளவுல இனம் இனத்தோட தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கறதுல விஷ்ணு அவுட் பண்றா. என்னதான் இவ அவுட் பண்ணாலும் அந்த குள்ளநரி கூட்டம் வந்து கண்டிப்பா விஷ்ணு, ரவீனா, மணி இந்த 3 பேரையும் தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில இவங்க 3 பேரும் தான் முதல் ரவுண்ட்லயே அவுட் ஆகி வெளியே உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா பூர்ணிமா ஒரு கார்டு எடுக்கிறாங்க. பூர்ணிமா கையில ஸ்வாப் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வருது. அதாவது அவங்களோட இடத்த இன்னொரு நபருக்கு ஸ்வாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பூர்ணிமா வந்து அவங்க தம்பிக்கு தான் அந்த ஸ்வாப்பை கொடுக்குறாங்க. அந்த நேரம் அவங்க தம்பி வந்து கீழே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உண்மையாவே கீழே இருக்கும்போது பூர்ணிமா அதை பயன்படுத்தினாங்களா, இல்லைன்னா பூர்ணிமா கீழே இருக்கும்போது அந்த ஸ்வாப்பை பயன்படுத்தி மேல வந்தாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்ததா விசித்ராவுக்கு ஒரு கார்டு கிடைக்குது. அந்த கார்டுல ஒரு நபரை 2 கட்டங்கள் பின்னோக்கி போக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பா இதை விசித்ரா வந்து தினேஷுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அவங்கள பொறுத்தளவுல தினேஷ் மேல அந்த அளவு வன்மத்துல இருக்கிறாங்க. பல இடங்கள்ல தினேஷ் வந்து என்ன கேவலமா பேசுறான், அசிங்கமா பேசுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விசித்ரா தான் பல இடங்கள்ல தினேஷை பத்தியும் தினேஷ குடும்ப வாழ்க்கையை பத்தியும் கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த promo ல கடைசி 5 நபர்களா இருக்கிறது நிக்சன், தினேஷ், மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த 5 பேரும் தான். இதுல தினேஷ் மட்டும்தான் தனியா கேம் விளையாடுறாரு. மத்தபடி இருக்கிற 4 பேருமே ஒரே குரூப் தான். அந்த குரூப்புக்குள்ள அவங்க ஒன்னா முடிவு பண்ணி யாருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து யாரை இந்த டாஸ்க்ல வின் பண்ண வைக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே நேத்துக்கான எபிசோட் முடிவுல மணி, விஷ்ணு, தினேஷ் இவங்க 3 பேருமே குரூப்பிசமா விளையாண்டாங்க, கேவலமா கேம் விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பார்த்த எல்லாருக்குமே தெரியும், மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இந்த 4 பேருமே ஒரே கூட்டணியில தான் ஆடுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல இவங்க கூட்டணியில இருக்கிற யாரோட கற்களையும் எடுக்கவே இல்லை. அவ்வளவு கேவலமா விளையாண்ட இவங்க வந்து மத்தவங்க மேல பழிய போடுறாங்க. அதுலயும் பூர்ணிமாலாம் வேற லெவல். நான்லாம் விசித்ரா வந்து தினேஷோட கல்லை எடுக்கும்போது நான் அந்த கல்லை எடுக்கவே இல்லை அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கா. எபிசோட திரும்பவும் போட்டு பார்த்தா தெரியும், தினேஷோட ஒரு அடுக்கு கல்லை தூக்கி பூர்ணிமா போட்டுட்டு தான் மணியோட கல்லை எடுக்கவே போயிருப்பா. இந்த அளவு பச்சையா எதுக்குமா பொய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி தான் பூர்ணிமாவோட கேவலமான கேம் தொடருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே நேத்து ராத்திரி மாயா வந்து பச்சையா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது காஜி நிக்சனை பொறுத்தளவுல காஜி பிடிச்சுதான் அலைஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு சைடு அந்த காஜி நிக்சனை பயன்படுத்தி பூர்ணிமா ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விடுறதுக்கு மாயா வேற லெவல்ல மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாமா மாயாவை பொறுத்தளவுல ரொமான்ஸ் பண்றது எப்படி, ஒரு ஆணும் பெண்ணும் நேருக்கு நேரா பாத்துக்கிட்டா அவங்களோட பார்வையில எந்த அளவு காமம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கா. இதுல பூர்ணிமாவை பொறுத்தளவுல நிக்சனை பாக்குற பார்வையே நிக்சனுக்கு வெக்கம் வர்ற அளவுக்கு இருக்குது. அந்த இடத்துல நிக்சனே சொல்றான், ஏக்கா ரொமான்ஸுக்கு 1 2 3 மட்டும் தான் சொன்னாங்க, ஆனா நீங்க ரொமான்ஸ்ல 1 2 3 4 5 6 போய்கிட்டே இருக்கிறீங்க, எப்படிக்கா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அது மட்டும் இல்லாம அவன் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், என்னக்கா உங்களுக்குள்ள இவ்ளோ டேலண்ட் இருக்குது, இதுவரையா எந்த ஆணும் உங்களுக்கு மாட்டவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அந்த இடத்துல பூர்ணிமா வந்து, லேய் எனக்கு தியரட்டிக்கலா தெரியும்டா, ஆனா நான் இதுவரையா ரியாலிட்டியா பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது இவளை பொறுத்தளவுல நடிக்கிறதுக்கு நல்லா தெரியுமா, இதுவரைய எந்த ஆண்கிட்டையும் இப்படி இருந்தது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல எனக்கு தியரட்டிக்கலா தெரியாது, பிராக்டிக்கலா எனக்கு பிராக்டிஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுல இருந்து உங்களுக்கு என்னங்க தெரியுது, இது ரெண்டுமே காஜி பிடிச்சுதான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த கூட்டத்து கூட இந்த கூட்டம் நல்லவங்கன்னு சொல்லிட்டு இப்ப அர்ச்சனாவும் புதுசா ஒரு சொம்ப தூக்கிட்டு வந்திருக்காங்க. விசித்ரா தான் இவ்வளவு நாள் சொம்பு தூக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அர்ச்சனாவும் இந்த கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல குரூப்பா விளையாண்டது தினேஷ், மணி, விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி தினேஷ் கிட்ட எல்லாம் சண்டை எல்லாம் போடுறத பார்த்திருப்போம். தினேஷும் விஷ்ணுவும் விளக்கம் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் வந்து நேர்மையா விளையாண்டுட்டு இருக்காங்க, நீங்க தான் குரூப்பிசம் விளையாண்டீங்க, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இந்த இடத்துல இந்த நிக்சன் கூட கோத்து விடுறதுக்கு மாயா ஒரு வேலை பாக்குறா. நிக்சன் நீ அர்ச்சனா கிட்ட ரொமான்ஸ் பண்ணு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அர்ச்சனாவும் வந்து நிக்கிறாங்க. நிக்சன் பாக்குற பார்வையை பார்த்த உடனே அர்ச்சனாவுக்கு போடா இதோட நிப்பாடுறா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுடா அப்படின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா, சரி நிக்சன் கூட வேண்டாம், பூர்ணிமா கிட்ட ரொமான்ஸ் பண்ணுங்க, ஒரு ரொமான்டிக் லுக் விடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமா பொறுத்தளவுல ரொமான்ஸ் பண்ண சொன்னா அவங்க டைரக்டா ரொமான்ஸுக்கே போயிடுறாங்க. பாக்குற பார்வை மட்டும் இல்லாம உதட்டெல்லாம் தடவிக்கிட்டு என்னமோ பண்ண போறாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல எம்மா எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் கூசுதுமா, இதெல்லாம் செட் ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இருந்தாலும் நிக்சனா இருக்கட்டும் மாயாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே இல்ல ரொம்பவே சூப்பரா நடிப்பீங்கல்ல, நீங்க எப்படி நடிக்கிறீங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அர்ச்சனாவும் பூர்ணிமா கிட்ட ரொமான்ஸ் எல்லாமே பண்றாங்க. பூர்ணிமா சொல்றா, நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வெக்கமாயிருது, நம்ம பண்றதெல்லாம் 18+ தான் இருக்கும், கேவலமா இருக்க போது கட் பண்ணி தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ 18+ சொன்ன உடனேயே கேமராவை அந்த இடத்துல இருந்து மாத்தி விஷ்ணுவுக்கும் விசித்ராவுக்கும் வச்சிடறாங்க. இந்த இடத்துல விஷ்ணு வந்து அவர் கேமை தான் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது என்ன பொறுத்தளவுல எனக்காக தான் நான் விளையாண்டேன், அவங்க எல்லாருமே குரூப்பா தான் விளையாண்டாங்க, மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் நிக்சனோட கல்ல எடுக்கவே இல்ல. ரவீனா அவுட் ஆயிட்டா அடுத்த டார்கெட் மணியா இருக்கான், மணியும் அவுட் ஆயிட்டாம்னா அடுத்த டார்கெட் நான் தான். என்னையும் காலி பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ளதான் வின் பண்ணுவாங்களே தவிர எனக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காது, அதனாலதான் நான் மணியோட கல்லெல்லாம் தட்டி விட்டு மணியை சேஃப்கார்ட் பண்ணி விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் உண்மைங்க. என்ன பொறுத்தளவுல நேத்தைக்கான டாஸ்க்ல விஷ்ணு மாஸ் பண்ணாரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. மத்தபடி எல்லா நேரமும் இந்த குள்ள நிறைய கூட்டம் கேவலமா ஒரு பிளான் பண்ணி வின் பண்ணிருவாங்க. ஆனா அவங்களோட கேவலமான பிளானை முறியடிக்கிற மாதிரி விஷ்ணு ஒரு பிளான் பண்ணாரு. என்ன பொறுத்தளவுல இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இப்ப பல பேர் வந்து மாயா பூர்ணிமாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றீங்க. என்ன பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த 3 பேருமே கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம், சாக்கடை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப புதுசா இந்த விசித்ராவும் அர்ச்சனாவும் இந்த சாக்கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பல இடங்கள்ல பேசுறத பார்க்கும்போது நமக்குமே இரிட்டேட் ஆகுது. அதாவது அர்ச்சனாவை பொறுத்தளவுல வெளுத்ததெல்லாம் பாலு, நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்களா அவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி முட்டாளா இருக்கிறாங்க. இந்த முட்டாள்தனத்தால அவங்களோட கேம் தான் பாதிக்கப்படுது அப்படிங்கறத புரியாம இவங்க வந்து கேம் விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. நம்மளை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. ரெண்டாவது இடத்துக்காக தான் போட்டியே நடந்துகிட்டு இருக்குது. Vijay Tv யை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த 3 பேருக்குமே கொடுக்கறதுக்கு முடியாது. மக்கள் வந்து முழுசா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால ரெண்டாவது இடத்த விசித்ராவுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல விசித்ராவுக்கு மூணாவது இடம் தான் தகுதியானது. முதல் இடம் அர்ச்சனா அப்படின்னா ரெண்டாவது இடம் தினேஷுக்கு தகுதியானது, மூணாவது இடம் தான் விசித்ராவுக்கு தகுதியானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இதே மாதிரியே அர்ச்சனா வந்து நிக்சன், மாயா, பூர்ணிமா இவங்க கூட சேர்ந்து போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த காஜி நிக்சனால அர்ச்சனாவோட பேரும் கெட்டு போகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ கேவலமான 18+ கண்டென்ட் மட்டும்தான் அவங்க கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல அர்ச்சனாவையும் கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அர்ச்சனாவோட ரசிகர்களை பொறுத்தளவுல அர்ச்சனாவை காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காஜி நிக்சன், மாயா இவங்களை வெளியேத்துனீங்க அப்படின்னா அர்ச்சனாவோட பேர் கெட்டு போகாம இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல இந்த டாஸ்க்ல யாரெல்லாம் எப்படிலாம் கேவலமா விளையாடுறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயாவோட ரொமான்ஸ் வகுப்பறையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.